இரண்டு வயதில் மூத்த பெண்மணிகள் மாலை நேரத்தில் அவரவர் வீட்டின் முன்வாசலில் அமர்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தடுத்த வீடுதான். சிறிய வயதிலிருந்து இரண்டு பெண்களும் தோழிகளாக இருந்தவர்கள் இப்பொழுது வயது அதிகமாகிவிட்டது. அவரவர் மகன்களுக்கு திருமணமும் ஆகிவிட்டது, பேரக்குழந்தைகளும் ஆகிவிட்டது. இந்த பேரக்குழந்தைகள் முன்னால் இருக்கக்கூடிய அந்த மைதானத்தில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மைதானத்தில் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளை கண்காணித்தது போலவும் இருக்கும், இவர்களுக்குள் கதைகளை பேசிக் கொண்டது போலவும் இருக்கும். மாலை நேர பொழுதுபோக்கு இரண்டு பேரும் ஒன்றாக அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பது யாரை பற்றியும் அல்ல, வாழ்க்கையை பற்றி. மற்றவர்களை வாயில் போட்டு அலசுவதற்காக அல்ல, அவரவர் வாழ்க்கையை அலசி சுத்தம் செய்து கொள்வதற்காக இரண்டு பெண்மணிகளும் பேசிக் கொண்டிருப்பார்கள். அன்று மாலை நேரம் கொஞ்சம் மயங்கி இருட்ட தொடங்கிவிடும் என்று கூடிய சூழ்நிலையில் பார்த்தால் ஒரு வழிபோக்கன் வருகிறார். அந்த வழிபோக்கன் ஒவ்வொரு வீடாக நின்று எந்த வீட்டு வாசலில் மனிதர்கள் இருக்கிறார்களோ அவர்களிடம் ஏதோ ஒன்றை யாசகம் செய்கிறார். அந்த மனிதர் வந்து நின்ற அடுத்த நிமிடம் இந்த வயது முதிர்ந்த பெண்மணி, முதல் வீட்டில் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்த பெண்மணி எழுந்து உள்ளே செல்கிறார். சென்று ஒரு பாத்திரத்தில் அரிசியை எடுத்துக்கொண்டு வருகிறார். அப்படிப்பட்ட காட்சி இப்பொழுது இருக்கக்கூடிய நகரப்புறங்களில் கண்டிப்பாக காண முடியாது. ஆனால் நான் சொல்லக்கூடிய கதையில் இது உண்மையாக நடக்கிறது. அந்த பெண்மணி ஒரு பாத்திரத்தில் அரிசியை எடுத்துக்கொண்டு வருகிறார். அந்த அரிசியை அந்த யாசகம் வேண்டி நிற்கக்கூடிய அந்த வழிபோக்கர் அந்த பையில் போடுவதற்கு முன்னால் எதிரே மைதானத்தில் விளையாடக்கூடிய தனது இளைய பேரன், மீறி போனால் 6-7 வயது இருக்கும், அந்த குழந்தையை வேகமாக அழைக்கிறார். அழைத்தவுடன் அந்த குழந்தை ஓடி வருகிறார். வந்தவுடன் அவனிடம் இந்த பாத்திரத்தில் இருக்கும் அரிசியை கையால் எடுத்து அந்த பையில் நீ போடு என்று சொல்கிறார். குழந்தை கைகளால் அள்ளி இந்த பைகளில் போடுகிறார். பையில் போட்ட பின்பு அந்த யாசகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய யாத்ரிகர் அடுத்த வீட்டுக்கு செல்கிறார். அதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பக்கத்து வீட்டு பெண்மணி அவரும் உள்ளே செல்கிறார். அதே போல ஒரு பாத்திரத்தை எடுத்து வருகிறார். அதிலும் அரிசி இருக்கிறது. அவரும் தனது பேரக்குழந்தையை அழைக்கிறார். அந்த பேரக்குழந்தை வருகிறான். வந்து அவன் கையால் அள்ளி போடுகிறான். சாதாரணமான ஒரு காட்சி. சம்பவம் முடிந்து விடுகிறது. நாட்கள் மாதங்களாக, மாதங்கள் வருடங்களாக மாறி இரண்டு பேரும் இன்னும் முதுமையை அடைந்து ஒருவர் பின் ஒருவராக இயற்கை எய்து விடுகிறார்கள். கதை எப்படி முடிகிறது என்றால், இந்த முதலாவதாக இருந்த அந்த பெண்மணி சொர்க்கத்திற்கு செல்வதாகவும், இரண்டாவதாக இருந்த பெண்மணி நரகத்திற்கு செல்வதாகவும் தான் கதை முடிகிறது. ஆனால் இப்படி ஒரு கதை முடியக்கூடாது. இதில் பெரிய கேள்வி இருக்கிறது. சம்பவம் என்னவோ ஒன்றுதான், வந்த யாத்ரிகன் ஒன்றுதான், பார்த்த இரண்டு பெண்மணிகளும் அவரைத்தான் பார்க்கிறார்கள். இரண்டு பேர் செய்த செயலும் ஒன்றுதான். அவரவர் பேரக்குழந்தையை அழைத்து அவர்கள் கையால் தானியத்தை எடுத்து போடச் சொல்கிறார்கள். இது எந்த விதமான வேறுபாடும் கிடையாது. ஆனால் அவர்கள் செய்த அந்த செய்கைக்கான கிடைக்கக்கூடிய நற்பயனில் மட்டும் ஒருவருக்கு சொர்க்கமும் ஒருவருக்கு நரகமும் கிடைப்பதாக எப்படி ஒரு கதை முடியும்? முடியக்கூடாது. இது நியாயம் அல்ல, இது நீதி அல்ல, இது தர்மம் அல்ல, இது அறம் சார்ந்தது அல்ல. இந்த கேள்வி வரும் பொழுது பதிலாக தர்ம தெய்வத்தை சொல்வதாக அந்த கதை முடிகிறது. முதலாவதாக இருந்த பெண்மணி தனது பேரனை அழைத்து பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அரிசியை இரண்டு கைகளாலும் அள்ளி அந்த யாத்ரீகராக யாசகம் வேண்டி நிற்பவரின் பையில் போடும் பொழுது அந்த பெண்மணியின் மனதில் தோன்றக்கூடிய எண்ணம், அறம் சார்ந்த எனது இந்த வாழ்க்கை எல்லோருக்கும் அளிக்க வேண்டும் என்ற எனது இந்த எண்ணம் என் அடுத்த தலைமுறைக்கும் செல்ல வேண்டும். எனது பேரக்குழந்தை இதை புரிந்து கொள்ள வேண்டும். பசி என்று கை நீட்டி வருபவர்களுக்கு கண்டிப்பாக அளிக்கக்கூடிய பண்பு என் பேரக்குழந்தைக்கு என்னிடமிருந்து வர வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் அவர் மனதில் இருந்தது. இரண்டாவதாக இருந்த பெண்மணி அவரது பேரக்குழந்தையை அழைத்து அவன் கைகளால் இந்த யாத்ரிகரிடம் யாசக பையில் அரிசியை எடுத்து போடும் பொழுது அவர் மனதில் தோன்றியது, நான் இரண்டு கைகளாலும் அள்ளி போட்டால் அதிகமாக போய்விடும், குழந்தையின் கைகளால் அள்ளி போட்டால் குறைவாக இருக்கும், அதனால் இது போதுமே என்று அவர் நினைத்ததாக அந்த கதை முடிகிறது. இது செயல் ஒன்றாக இருக்கலாம், பார்ப்பவர்கள் கண்களுக்கு செய்த செய்கை ஒன்றாக கூட தெரியலாம். ஆனால் சிந்தனையில் தொடங்கி விடுகிறது உங்களுடைய அறம், சிந்தனையில் தொடங்கி விடுகிறது உங்களுடைய தர்மம். அதனால்தான் ஔவை சொல்வது அறம் செய் என்று அவள் கட்டளை சொல்லவில்லை. மனதிற்குள் என்ன ஓடும் என்று நமக்கு தெரியாது. கண்களால் நீங்கள் பார்ப்பது ஒன்றாக இருக்கலாம், கைகளால் செய்வது ஒன்றாக இருக்கலாம். ஆனால் மனம் அதற்கு முற்றிலும் முரணான ஒன்றை எண்ணிக்கொண்டு இருக்குமே ஆனால் உங்களது பாவமும் உங்களது புண்ணியமும் அதிலிருந்தே கணக்குக்குள் வந்துவிடும். அறம் செய் என்று அவை சொல்லவில்லை, அறம் செய்ய விரும்பு என்று சொல்கிறாள். அறம் செய்ய விருப்பப்படுவதே மிகப்பெரிய சேவை. அறம் செய்ய வேண்டும் என்று தான் நினைப்பது மட்டுமல்லாமல், தன் குடும்பத்தை சேர்த்துக் கொள்வது மட்டுமல்லாமல், உற்றார் உறவினர்களை சேர்த்துக் கொள்வது மட்டுமல்லாமல் அடுத்த தலைமுறைக்கும் அதை கொண்டு செல்ல வேண்டும் என்பது மிகப்பெரிய ஒரு சேவை. எனக்கு அதைத்தான் பார்க்க முடிந்தது. அடுத்த தலைமுறையை சேர்ந்த குழந்தைகள் வருகிறார்கள். நீங்கள் செய்யும் நல்ல காரியங்கள் எல்லாவற்றுக்கும் சாட்சிகளாக நின்று பார்க்கிறார்கள். வீட்டுக்கு வெளியே வந்து போவார்கள் யார் என்று பார்ப்பதற்காக ஒரு கண்காணிப்பு கேமராவை நாம் எல்லோரும் பொருத்துவோம், சர்வைலன்ஸ் கேமரா. ஆனால் இயற்கையும் இறைவனும் வீட்டுக்குள் சில கேமராக்களை பொருத்தி வைப்பார்கள். நம் அடுத்த தலைமுறை தான் நம் வீட்டுக்குள் இருக்கக்கூடிய கண்காணிக்கும் camera. Your children are the surveillance camera inside your house. வீட்டுக்குள்ள நீங்க செய்யக்கூடிய செயல், உங்களுடைய அறம் சார்ந்த சிந்தனை, உங்களுடைய அறம் சார்ந்த பேச்சு, நீங்கள் சொல்லுவதும் செய்வதும் எல்லாம் ஒன்றாக இருக்கிறதா என்று பார்க்கக்கூடிய, கண்காணிக்கக்கூடிய, அவதானிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் குழந்தைகள். அரங்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை பார்த்தபோது எனக்கு அதுதான் தோணுது. ஒவ்வொரு குழந்தையும் வந்து ஒரு ரோஸ் கொடுக்கும் பொழுதோ, இல்ல ரொம்ப கம்பீரமாக முன்னால அந்த கொடியை பிடிச்சிட்டு போன பொழுதோ, பூக்களை கொடுத்து விட்டு போகும் பொழுது அந்த குழந்தைகள் ஒரு பெண்ணை பார்த்துட்டு சிரிச்சுட்டே பூவை எடுத்து கொடுத்துட்டு, Mister Rajesh you turn around, திரும்பி என்கிட்ட என் பொண்ணு அப்படின்னு ரொம்ப கர்வமா சொன்னாரு. அப்ப நான் நினைச்சேன், இன்னைக்கு நான் பேச வந்ததும் அதுதான். உங்களுடைய சேவையின் வலிமையும் பெருமையும் சிறப்பும் எதில் இருக்கிறது என்றால் கண்ணுக்கு தெரியாத வேர்கள் மூலமாக அடுத்த தலைமுறைக்கு உங்கள் அறம் சார்ந்த சிந்தனையை கடத்துவதில் தான் இருக்கிறது. குழந்தைகள் இதற்கு சாட்சியாக அமர்வார்களே ஆனால், இவ்வளவு அழகான நிகழ்ச்சிக்கு சாட்சியாக அமர்வார்களே ஆனால் மிகவும் நன்றாக இருக்கும். Coming back to